முரளி பயங்கர கோவமாக இருக்கார். அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காரு. எதுக்காக இவங்க என்ன வந்து மச்சான் மச்சான்னு கூப்பிடுறாங்க, ஒன்றுமே புரியலையே, என்னை போட்டு அப்படியே கடுப்பேத்திட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. சரி, இதுக்கு யார் காரணமாக இருக்கும்? கண்டிப்பாக அந்த அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் போட்டு என்னை மாட்ட விடணும்னு சொல்லிட்டு தான் இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி யோசிக்கிறாரு. சரி, இதுக்கும் மேலே நம்ம உண்மையை மறைக்க வேணாம், உண்மையை நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. போயிட்டு அபியை கூப்பிடுறாரு. எதுக்காக என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. பின்னாடியே ராகவும் வராரு. ரெண்டு பேருமே வரும்போது அனு ஆகாஷ் பார்க்குறாங்க, அவங்களும் வராங்க. எல்லாருமே சேர்ந்து முரளிக்கிட்ட வராங்க. வந்த உடனே வாங்க போகலாம், உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கார்டனுக்கு கூப்பிட்டு போகிறாரு. கூட்டு போனோடனே எல்லாரும் யோசிக்கிறாங்க, இவன் என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. என்ன உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுக்கு கூட்டிகிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். நீங்கள் தானே அந்த சந்திராவை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்னை மச்சான் மச்சான்னு சொல்ல வச்சுருக்கீங்க. என்ன என்ன தெரிஞ்சுக்கணும்னு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க? உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காகவா? இப்போ நானே உண்மையை சொல்கிறேன். ஆமாம், எனக்கு ஞாபக மறதி இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ராகவ் எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சொன்னேன்ல பார்த்தீங்களா, இவன் நல்லவன் கிடையாதுன்னு நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏய், எதுக்குடா என்னை ஏமாற்றணும்னு நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ராகவ் அப்படியே திட்டுறாரு, எதுக்குடா எங்கள் அக்காவை ஏமாற்றணும்னு நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே ஆகாஷம் அடிக்க போகிறாரு. அடிக்காதீங்க அப்படின்னு அனு அப்படியே தடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, உண்மையை சொல்லிட்டேன்ல, என் மேலே யாரும் கை வைக்கக்கூடாது. என்ன இனிமேல் நேராகவே களத்தில் இறங்கலாம், சரியா? ஆமாம், நான் கெட்டவன் தான், நான் பண்ணுறது எல்லாமே தப்பு தான், உங்களால் என்ன பண்ண முடியும்? எனக்கு ஞாபக மறதிலாம் இல்லை, நான் பொய் தான் சொல்கிறேன். இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல்ல, என்னை பற்றின உண்மை உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல்ல, இதுக்கும் மேலே நேராக நம்ம களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. என் மேலே அடிக்கிறது, இந்த கோவப்படுறது இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. நான் தான் உண்மையை ஒத்துக்கிட்டேன்ல, அதுக்கு தானே நீங்கள் இவ்வளோ போராடினீங்க, அந்த சந்திராவை கூட்டிகிட்டு வந்து மச்சான் மச்சான்னு சொல்ல வச்சிங்க. இப்போ நான் தான் என் வாயால் உண்மையை சொல்லிட்டேன்ல, இனிமேல் நம்ம பார்த்துக்கலாம் எல்லாமே அப்படின்னு முரளி சொல்கிறாரு. டேய், நீலாம் நல்லாவே இருக்க மாட்டடா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. பார்த்தீங்களா எவ்வளோ திமிரா அவன் பேசிட்டு போகிறான்னு, அதுவும் உண்மையை ஒத்துக்கிட்டு போகிறான், நம்மக்கிட்டேயே சொல்கிறான். ஆமாம் எனக்கு ஞாபகம் மறதி இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் எப்படி ஏமாத்திருக்கான் பாருங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இவனுக்கு இருக்குது, இவன் நேராகவே களத்தில் இறங்க சொல்லிட்டான்ல, இவனை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு ஆகாஷ். இங்கே பாரு ஆகாஷ், கோவப்படாத, அவன் திமிரு அவன் காமிச்சிட்டான், நாம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், நாமளும் அவனை மாதிரி கோவப்படவே கூடாது, புரியுதா? ஏன்னா இது நம்ம அக்காவோட வாழ்க்கை, நம்ம அக்காவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க தாங்க மாட்டாங்க. குழந்தை பிறக்கிற வரைக்கும் நாம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னா அப்படியே ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமாக வருது ஆகாஷுக்கு. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்மளை கூப்பிட்டு ஆமாம் எனக்கு ஞாபகம் வருது இல்லைன்னு நம்மக்கிட்டே உண்மையை சொல்லுவான், அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அனு எல்லாருமே சொல்கிறாங்க, அவன் திமிர் பிடிச்சவன், அவன் இனிமேல் எல்லாத்தையும் நேராக பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நம்மக்கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோபமாக வருது அபிக்கு. கண்டிப்பாக இவன் நல்லாவே இருக்க மாட்டான், அவன் நாசமாக போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அபி, கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஆனால் பாட்டிக்கு அஞ்சலி அக்காவுக்கு யாருக்குமே இந்த உண்மை தெரியக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அபிக்கிட்ட சொல்கிறாரு.